Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
IPL இன்னைக்கு நடக்க போகிற 29வது லீக் மேட்ச்சில் chennai super kings அணி மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து மோத போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து கொல்கத்தாவுடைய ஹோம் கிரவுண்டான ஈடன் கார்டன்ஸில் வந்து நடைபெற இருக்கு. இந்த மேட்ச் வந்து கொல்கத்தாவில் நடக்கிறதுனால கண்டிப்பாக அது கொல்கத்தா டீமுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கலாம். அதே சமயம் நம்ம சென்னை டீம் வந்து ஆல்ரெடி கொல்கத்தா வந்து இந்த சீசனில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதே நம்பிக்கையோடு இன்னைக்கு விளையாடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. கொல்கத்தா டீமை பொறுத்த வரைக்கும் Andrew Russell வந்து ஒரு பயங்கரமான ஃபார்மில் இருக்காரு. பேட்டிங், பவுலிங் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே மாஸ் காட்டிட்டு இருக்காரு. கொல்கத்தா டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக அவங்களுடைய பேட்டிங் லைனப் அப்படின்னு சொல்லலாம். ஓப்பனிங் வந்து கிறிஸ்லின், சுனில் நரேன், அதை தொடர்ந்து Robin Uthappa, Raina, Dinesh Karthik, Shubman Gill, Andre Russell அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஃபார்மில் இருக்க பேட்ஸ்மேனாக இருக்காங்க. என்னதான் கொல்கத்தா டீமுக்கு வந்து பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பவுலிங் வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அதே சமயத்தில் சென்னை டீமுடைய வீக்னஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக ஓப்பனிங் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஷெயின் வாட்சனுடைய ஒரு மோசமான ஃபார்ம் வந்து தொடர்ந்து இந்த மேட்ச்சில் வந்து வந்துட்டுருக்கு. அதை தொடர்ந்து சுரேஷ் Raina வும் கொஞ்சம் மேட்சாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காரு. சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் நம்ம Thala Dhoni, அதுக்கப்புறமா டூப்ளசிஸ், அம்பத்தி ராயுடு வந்து ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அதே சமயம் பவுலிங்கில் வந்து தீபக் சாகர் வந்து செமையாக அசத்திட்டு இருக்காரு. தீபக் சாகருடைய பவுலிங் வந்து சென்னை டீமில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கு. சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் பவுலிங்கில் வந்து தீபக் சாகர் மட்டும் இல்லாமல் இம்ரான் தாஹிர், ஜடேஜா, அதுக்கப்புறமா தாகூர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு நல்ல பவுலிங் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹர்பஜன் சிங்க்கு வந்து ஒரு இன்ஜுரி இருக்கிறதுனால அவர் இன்னைக்கு மேட்ச்சில் வந்து விளையாடுவாரா அப்படின்றது வந்து டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஹை ஸ்கோரிங் பிச். ஸோ கண்டிப்பாக பேட்டிங்க்கு வந்து ரொம்பவே சாதகமாக இருக்கும். அதே சமயத்தில் ஸ்பின்னர்ஸ்க்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மேட்ச் வந்து மத்தியானமே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு பேட்டிங் இறங்குற டீமுக்கு வந்து அதிகமான ஸ்கோர் வர சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த ipl சீசன்லேயே ஆல்ரெடி சென்னை அதுக்கப்புறமா கொல்கத்தா மேட்ச் வந்து நடந்தப்ப சென்னை டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே நம்பிக்கையோட இன்றைக்கும் நம்ம சென்னை டீம் வந்து விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கொல்கத்தா வந்து ஆல்ரெடி வந்து சென்னை கிட்ட வந்து தோற்றுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறியோட விளையாடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த ipl சீசனில் சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் விளையாண்டிருக்க 7 மேட்ச்சில் 6 மேட்ச்சில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் கொல்கத்தா வந்து இது வரைக்கும் விளையாண்ட 7 மேட்ச்சில் 4 மேட்ச்சில் வின் பண்ணி தற்போது பாயிண்ட்ஸ் டேபிளில் சென்னைக்கு கீழே செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. கொல்கத்தா டீமை பொறுத்த வரைக்கும் Andrew Russell, அதுக்கப்புறமா நிதிஷ் ராணா, அதுக்கப்புறமா சுனில் நரேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு ஸ்டார் பிளேயராக இருக்காங்க. அதே சமயம் நம்ம சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் டூப்ளசிஸ், தீபக் சாகர், நம்ம Thala Dhoni அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாமே ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச் வந்து விறுவிறுப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. கொல்கத்தா டீமில் வந்து Russell ஒரு பயங்கரமான ஃபார்மில் இருக்கிறதுனால அவருடைய விக்கெட்டை வீழ்த்துறதுக்காக நம்ம Thala Dhoni வந்து நிறைய பிளான்ஸ் வந்து வச்சிருக்காரு. அந்த வகையில் சாண்ட்னர், அதுக்கப்புறமா தீபக் சாகர் வந்து கண்டிப்பாக Russell க்கு ஒரு சவாலாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் கொல்கத்தா அதுக்கப்புறமா chennai super kings அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு டீமில் யாருக்காக உங்களுடைய சப்போர்ட் அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் எந்த டீம் வந்து இன்னைக்கு மேட்ச்சில் வின் பண்ணும், அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.